இல்லை, நம்ம நாட்டை பற்றி பேசும்பொழுது ours is a tolerant country, சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறது. நிறைய முன்னேற்றம் அடைந்திருக்கிறோம் எவ்வளோ ஃபீல்டில். ஆனால் இன்னும் ஏழை மக்களும் ஏழை மக்களாக இருக்கிறார்கள். எழுபத்தேழு சதவீதம் மக்கள் வந்து இன்னும் அந்த poverty லைனுக்கு கீழே இருக்கிறதா, வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பதாக சென்சஸ் சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது இந்த சகிப்புத்தன்மையே நமக்கு ஒரு பலவீனமாக இருக்கிறதா? அதனால தான் வந்து எல்லாருக்கும் போய் இந்த கேள்வி கேட்கும் தன்மை அதை இழந்து விட்டோமா? மக்களுக்கு அந்த பயனளிப்பு சென்று அடையவில்லையா? அது அது இந்த டாலரன்ஸை பற்றி தாங்கள் என்ன சொல்கிறீங்க?
இப்போ நாம் ரெண்டு பேர் இங்கே உட்காந்துருக்குறோம், நாம் ஏதோ பேசி உட்காந்துருக்குறோம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு புரிஞ்சிச்சு, நான் உங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு சகிச்சிருக்கேன், ஆனால் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் இங்கே உட்கார விரும்புகிறீங்களான்னு கேட்குறேன்.
ஸோ ஒரு எதிர்மறையான ஒரு உணர்வு வரும்.
இப்போ எப்போ நான் உங்கள் சகிச்சுக்கணும் சொல்லுங்கள்? உங்கள் பார்த்தா எனக்கு இல்லை பிடிக்கல, இல்லை உங்கள் பார்த்தா நான் உங்களுக்குள்ளே ஏதோ ஒன்று தப்புன்னு பார்க்குறேன், சகிச்சுக்கிறேன், இது உங்களுக்கு நல்லா இருக்குமான்னு கேட்குறேன். சகிப்புத்தன்மை நமக்கு தேவையில்லை, ஏற்றுக்கிற தன்மை தேவை. ஏற்றுக்கிற தன்மை என்னென்னா, நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி. இப்போது காக்கா ஒரு மாதிரி இருக்குது, கிளி ஒரு மாதிரி இருக்குது, இன்னொன்று இன்னொரு மாதிரி இருக்குது. வெறும் காக்கா தான் இருக்கணும், இல்லை வெறும் கிளியாக தான் இருக்கணும், இல்லை காக்கா வந்து உட்காந்தா கஷ்டப்பட்டு சகிச்சுக்கிறோம், அப்படி இல்லை. அது ஒரு மாதிரி உயிர், இது ஒரு மாதிரி உயிர், இன்னொன்று ஒரு மாதிரி உயிர். நீங்கள் ஒரு மாதிரி மனிதனு, நான் ஒரு மாதிரி மனிதன், இன்னொருத்தர் இன்னொரு மாதிரி மனிதன். இது சகிச்சுக்க தேவையில்லை. சகிச்சுக்கிறதுன்னா ஒரு டென்ஷன் இருக்குது அதில்.
ம் ம்
கொஞ்ச நாள் தான் சகிச்சுக்க முடியும், ஒரு நாள் பிடிச்சி அடிக்கிறதான். ஆமாம், இது என்னென்னமோ சொல்லிக்கலாம், ஆனால் உலகத்தை சூழ்நிலை பார்த்து சொல்லுங்கள். யார் யார் ரொம்ப சகிச்சுக்கிற மாதிரி பக்க பக்கத்து வீட்லேயே இருந்தாங்களோ கொஞ்சம் பிரச்சனை வந்தோட அடிச்சுக்கிறாங்களா இல்லையா? அவர் ஒரு வீடை எரிச்சுக்கிறாங்களா இல்லையா? பக்க பக்கமாக இருக்கிறவங்களே ஒன்றும் எதிரி ஒன்றும் இல்லை, சகிச்சிருந்தாங்க, அவ்வளோதான்.
கரெக்ட்.
ஒரு நாள் வெடிச்சிடும். சகிச்சுக்க தேவையில்லை. இன்னொரு மனிதனு எப்படி இருந்தாலும் சரி, எப்படி இந்த உயிருக்கு இப்படி இருக்கிறது ஒரு அதிகாரம் இருக்குதோ அந்த உயிருக்கு அப்படி இருக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது. இது சகிச்சுக்க தேவையில்லை. சகிச்சுக்கிறது என்ன, நம்ம அப்போவே அது சரியில்லை, ஆனால் நான் சகிச்சுக்குவேன், இது என்னுடைய பெருந்தன்மை, இது ரொம்ப நாள் இருக்காது. அப்படி இல்லை, நான் இப்படி இருக்கிறேன், நீங்கள் அப்படி இருக்கிறீங்க, இது அப்படி தான் இருக்கும் அந்த உயிரன்னு பார்த்தா இது நாம் ஒன்றும் சகிச்சுக்க தேவையில்லை. இது சகஜமாக ஏற்றுக்கிற தன்மை நமக்குள்ளே இருக்குது. இந்த ஏற்றுக்கிற தன்மை, சகஜமாக ஏற்றுக்கிற தன்மை, எந்த உயிர் எப்படி இருந்தால் அப்படி ஏற்றுக்கிற தன்மை நமக்குள்ளே வந்தால் தான் நாம் நம்ம தன்மை இன்னொருத்தர் மேலே திணிக்க மாட்டோம்.
இன்னொருத்தர் நம்ம மேலே அந்த அவருடைய தன்மையை திணிக்க தேவையில்லை. இந்த மனநிலை வந்தால் தான் எல்லாருமே அமைதியாக கூ கூட வாழ முடியும். நாம் என்ன பண்ணுறோன்னா, இப்போது எது ரிசல்ட்டாக வரணுமோ அது நாம் அடிப்படையான தத்துவமாக வச்சுக்கிறோம். இது ரொம்ப தப்பான முறை. இப்போ நமக்கு ahimsaன்னு வச்சுட்டோங்க. ahimsaயாக இருக்கணும் ஒரு தத்துவம் எடுத்துக்கிறாங்க. ahimsaன்றது தத்துவம் இல்லை. நீங்கள் ரொம்ப ஆனந்தமாக அன்பாக இருக்கிறப்போ உங்களுக்கு ஹிம்சைன்றது வருதான்னு கேட்குறேன் நான். வருதான் உங்கள் மனத்தில் வரவே வராது, அந்த வாய்ப்பே வராது. உள்ளத்துக்குள்ளே நீங்கள் ஹிம்சை இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் உங்கள் உயிருக்கு ஹிம்சை கொடுக்கக்கூடாது. பாதிப்புன்னு என்ன? உங்கள் உயிருக்கு செல்ஃப் டார்ச்சர் இருக்கிறத பாதிப்புன்னு சொ பாதிப்புன்னு சொல்கிறது. உங்கள் உயிருக்கே நீங்கள் ஹிம்சை கொடுக்குற ஆளாக இருந்தால் இன்னொருத்தர் கொடுக்க மாட்டீங்களான்னு நான் கேட்குறேன். நீங்கள் எதே தொட்டாலும் ஹிம்சை தான். உங்கள் நோக்கோ உணர்வு நல்லாவே இருக்கலாம், ஆனால் நீங்கள் உங்கள் உயிருக்கே ஹிம்சை கொடுக்குற மாதிரி இருந்தால் இன்னொரு உயிருக்கு ஹிம்சை பண்ணுவீங்க தெரியாமல். சகிப்புன்றது இதே தான். அது சரியில்லைன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏற்றுக்கிறதுக்கு முயற்சி. அப்படி இல்லை, அது எப்படி இருக்கிறதோ அப்படி ஏற்றுட்டிங்கன்னா அது சூழ்நிலைக்கு ஒத்து வரலைன்னா ரொம்ப சுலபமாக மாற்றுறதுக்கு நான் முயற்சி பண்ணலாம். எல்லாமே மாறி போயிடுவோன்னு இல்லை, ஆனால் மாற்றுறதுக்கு நான் முயற்சி பண்ணலாம், எந்த ஒரு எதிர்ப்பு இல்லாமல். சகிப்புன்றதுலேயும் ஒரு எதிர்ப்பு இருக்குது.
எதிர்ப்பு இருக்குது.
எதிர்ப்பு வச்சுட்டு நான் உள்ளே எடுத்துக்கிறேன்னா, பிடிக்காதது உள்ளே எடுத்துக்கிறேன்னா இதனால பாதிப்பு தான் வரப்போகுது, நன்மை வராது. அதனால நமக்கு சகிப்புத்தன்மை தேவையில்லை. இப்போ நான் அப்போவே சொன்னேன், ஒரே வீட்டில் அஞ்சு விதமான கடவுள், அஞ்சு பேர் இருந்தால் அஞ்சு விதமாக பண்ணிக்கிறாங்க. இது சகிப்பு இல்லை, இது ஏற்றுக்கிற தன்மை. சரி, அவனுக்கு அதே தான், இவனுக்கு இதே தான், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் பாட்டு அதை பண்ணிக்கிறோம், நான் பாட்டு இதை பண்ணிக்கிறோம். இதில் தீர்வு இருக்குது. சகிப்பில் தீர்வு கிடையாது கட்டாயமாக. வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே இருந்தாலும் சரி, மித்தவங்க உங்கள் சகிப்பு சகிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு உணர்வு வந்துச்சுன்னா நீங்கள் அங்கே இருக்க முடியுமான்னு கேட்குறேன். அது உங்கள் பிடிக்கலையே உங்களுக்கு, உங்களுடைய அபிமானத்துக்கு உங்களுடைய பெருமைக்கு இது பிடிக்கல தானே? யாருக்கும் பிடிக்காது இது. ஆனால் யார் உங்கள் முழுமையாக ஏற்றுக்கிறாங்களோ அங்கே தானே நீங்கள் சுக்கமாக சமாதானமாக இருக்க முடியும். அங்கே தானே நீங்கள் கூட உங்கள் தன்மை மாற்றிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறீங்க இல்லையா?
நம்ம சமுதாயம் வந்து டாலரன்ஸ் சொசைட்டின்னு சொல்கிறோமே, பட் அதுவே தவறு. அப்படி சொல்லக்கூடாது.
இது இதெல்லாம் நாம் வெஸ்ட்லேருந்து எடுக்கிறோம், எல்லாம் மேற்கத்தின் தான் இந்த நாட்டில் எடுக்கிறோம். அவர் டாலரன்ஸ் எப்பவுமே, அவருக்கு யார் பார்த்தாலும் பிடிக்காது. அவர் மாதிரி இருந்தால் மட்டும்தான் பிடிக்கும். தோல் வித்தியாசமாக இருந்தாலும் அவருக்கு பிடிக்கல, மற்ற வித்தியாசமாக இருந்தாலும் பிடிக்கல. ஒரே கடவுள் தான், ரெண்டு இருந்தால் பிடிக்காது அவருக்கு. நாம் அப்படி இல்லை, முப்பது மூணு லட்சம் கடவுள் வச்சுருக்கிறோமே, நமக்கு என்ன பிரச்சனை? நமக்கு டாலரன்ஸ் பிரச்சனை இல்லை. நாம் எல்லாரும் பல விதமாக இருக்கிறாங்க, நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. அதில் எப்படி வேணாலும் இருக்கலாம். உன் தோல் எப்படி இருக்குது, உன் கடவுள் எப்படி இருக்கிறான், உன் நம்பிக்கை என்ன, இதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. எல்லா உயிரும் ஒரு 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 ஜந்து ஒரு ஒரு மாதிரி இருக்குது. ஒரு எறும்பு பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது, யானை பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது. எறும்புன்னா தாண்டி போகணும், அது மேலே காலை வைக்கக்கூடாது. யானைன்னா அதோடைய கால் நம்ம மேலே விழுகக்கூடாது. அப்படி பார்த்துக்கணும்னு தெரியும் நமக்கு, அவ்வளோதான்.